துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும். சட்ட சிக்கல் ஏற்பட்டதுன்னா வெளியில் வர்றதுக்கே முடியாத அளவுக்கு ஏற்பட்டுடும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதிக கவனம். தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏற்றம் பெறும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள், விடுபட்ட குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் பார்த்து கொள்வது நன்மை.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் பற்றி நம்ம கூட பேசுவதற்காக யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இந்த தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க இருக்கு சார்?
கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருநாகேஸ்வரமும் திருநள்ளார் ரெண்டு கோயிலும் போகணும். ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி, ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த kurothi வருடம் பிறக்கிறது. ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது எல்லா ஜாயின்ஸும் பார்த்துக்கணும், வயிறு பார்த்துக்கணும். நாற்பது வயதை கடந்தவர்கள் முழு உடல் பரிசோதனை செய்துக்கணும். அதில் காம்ப்ரமைஸே கிடையாது. போயிட்டு செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு கோயில் போகிறீங்களோ இல்லையோ இந்த ரிப்போர்ட்டு வச்சுக்கிறது தான் முக்கியம். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருக்கிறதுக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க. நட்பு போர்வையில் பண்ணுவாங்க, உறவு போர்வையில் பண்ணுவாங்க, மூன்றாவது நபர்களாக வந்து பேசுவாங்க. உங்களுக்கு அந்த மேட்ரு செஞ்சு கொடுக்குறோம், இந்த மேட்ரு செஞ்சு கொடுக்குறோம், உங்களுக்கு இந்த பணம் வரணுமாமே, நீங்கள் பணம் கொடுக்கணுமாமே, எதையும் நம்பி போயிடாதீங்க. சட்ட சிக்கல் ஏற்பட்டதுன்னா வெளியில் வர்றதுக்கே முடியாத அளவுக்கு ஏற்பட்டுடும். அதீத கவனமாக இருக்கணும். உறவு முறையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரத்தத்தில் கோளாறு வராமல் பார்த்துக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதிக கவனம். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் செல்லுகின்ற சமயத்தில் அதிக கவனமாக இருக்கணும். அதே சமயம் இந்த kurothi வருடத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏற்றம் பெறும், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலம் பெறும். படிப்பில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். ஜென்ம சனியில் இருப்பதனால் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் உடற்பயிற்சியை தயவுசெய்து செய்யுங்க. அதே போல் டே கேர் சர்ஜரி ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலிருந்து மொத்த நோயுடைய பிரச்சனையை தீர்த்துட்டு சந்தோஷமாக வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. பதட்டம் வேண்டாம். பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். கண்டிப்பாக தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நரம்பு கோளாறு இருந்து சரியான மருந்து மாத்திரை எடுக்காத, பிபி லோ பிபி இருந்து மருந்து மாத்திரை எடுக்கலைன்னா டப்புன்னு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். நல்ல குடும்ப மருத்துவரை வச்சுக்கிங்க. நான் இந்த மருந்து எடுக்கிறேன் அந்த மருந்து எடுக்கிறேன்னு போகாதீங்க.
ஆங்கில மருந்து எடுக்கிறவர்கள் ஆங்கில மருந்து தான் எடுக்கக்கூடிய கட்டத்தில் இந்த காலகட்டம், இந்த குரோதி வருடம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது மிக மிக புத்திசாலித்தனமான அமைப்பு. விடுபட்ட தெய்வ வழிபாடுகள், விடுபட்ட குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் பார்த்து கொள்வது நன்மை. கூடா நட்பு கேடு விளையும். யாரோட ஏதாவது பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் நண்பர்களோட தானே இருக்கும், இல்லை உறவினர்களோட தானே இருக்கும். நீங்கள் பேசினா எல்லாம் சால்வ் ஆகிடும். மனம் விட்டு பேசுங்க, ஒன்றும் யாரும் தலை சீவ போகிறதில்ல. பேசினா அது அத்துடன் முடியும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நான் சொல்வதை செய்யுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இப்போ வருது. ஏப்ரல் பதினாலுக்கு வந்தாலும் மே மாதம் ஒன்றாம் தேதியே குரு பெயர்ச்சி வருது. ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களை Temple Xpress நேயர்கள் பார்த்துருப்பாங்க. முதலில் Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பொது பலனாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏப்ரல் பதினாலு, அதாவது தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா பிரபவிலிருந்து அக்ஷயம் என்று அறுபது வருடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கணித்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு. ஏதோ தமிழ் புத்தாண்டுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நினைக்கிறத மட்டும் தயவுசெய்து விட்டுருங்க. தமிழ் புத்தாண்டு என்பது உலகத்திற்கே சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து கணித்திருக்கார்கள். இந்த அறுபது ஆண்டு காலம் திருப்பி திருப்பி வரும். இந்த அறுபது ஆண்டு காலத்திற்கு உண்டான பலனை ஒவ்வொரு ஆண்டும் அது அந்த அந்த ஆண்டுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் அதற்கு உண்டான வெண்பாக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தைகள் தான் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்கும். இப்போ நம்ம பேசி கொண்டு இருக்கிறது வந்து இந்த குரோதி வருடம் என்பது முப்பத்தெட்டாவது வருடம், அறுபது வருடத்தில். நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிறது சோபகிருது வருடம் முப்பத்தி ஏழாவது வருடம். இந்த சோபகிருதம் முடிந்து முப்பத்தெட்டாவதாக குரோதி வருடம் பிறக்கின்றது தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக பார்க்குறோம். அந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏப்ரல் பதினாலு என்று கணக்கில் கொண்டாலும் சூரியன் மேஷத்துக்கு வருவதை தான் நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கணக்கில் கொண்டார்கள். அப்படி சூரியன் மேஷத்துக்கு வருவது பார்த்தீர்கள் என்றால் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு இருபத்தாறுக்கு சூரியன் மேடத்துக்கு வருகிறார். எனவே பதிமூணாம் தேதி இரவே தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஆரம்பிப்பதாக தான் ஜோதிட சாஸ்திரத்தில் காணப்படுகிறது. ஆனால் பொதுவாக ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கணக்கு கொண்டார்கள். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்களை நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கொண்டுட்டாங்க. அதில் வந்து ஆங்கிலத்தை பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர். ஸோ சித்திரை என்பது வேறு ஒன்றுமே இல்லை, மேஷத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனியோடு முடித்து கொள்வார்கள். இது முடித்து கொள்வது வந்து எப்போ சித்திரைக்கு வருவதோ அந்த காலகட்டம் நம்ம முன்னோர்கள் அது தமிழ் புத்தாண்டாக சிறப்பாக ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடுகிறார்கள். அதே தான் பஞ்சாங்கம் கொண்டு வருகிறது. அந்த தமிழ் புத்தாண்டில் கூட அறுபது ஆண்டுகளாக பிரித்து விட்டார்கள், பிரபவ முதல் அக்ஷயம் வரை. அந்த பிரபவம் ஒன்று ஆரம்பித்தால் அக்ஷயம் வந்து அறுபதாவது ஆண்டாக இருக்கும். அந்த அறுபது ஆண்டுகளுக்குள் ஒரு ஒரு ஆண்டாக பார்க்குறச்சு இப்போ நம்ம முப்பத்தி ஏழாவது ஆண்டாக இருக்கக்கூடிய சோபகிருது வருடத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக முப்பத்தெட்டாவது வருடமாக முப்பத்தெட்டாவது ஆக இருக்கக்கூடிய குரோதி வருடத்தில் நாம் உள்ளே நுழைகிறோம் என்பதுதான் தமிழ் புத்தாண்டு. குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது பஞ்சம் இருக்கும் என்பது பொது விதி, மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்பது அடுத்த விதி. மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா என்ன பிரச்சனை? பணம் இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வேலை வாய்ப்பு கஷ்டப்படும். அதே சமயம் சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் கணக்கில் கொண்டு சனி வந்து கும்பத்தில் ஏற்கனவே இருக்கிறார், ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார், கேதுவானவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கின்ற சமயத்தில் புதன் வீடான கன்னியில் இருக்கிறார். கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு மே ஒன்றாம் தேதியிலிருந்து ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா ஆன்மீக தேடல் அதிகமாகும். கோயில் இல்லை சாமி இல்லைன்றவங்களே தேடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த அளவு பிரச்சனைகள் ஏற்படும், நெருப்பால் பாதிப்புகள் ஏற்படும், வறட்சி ஏற்படும், பூகம்பங்கள் எல்லா ஊரையும் நா நாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் வந்து வந்து விவசாய பொருள்கள் விலை ஏறும். விவசாயிகளுக்கு அது பலன் இருக்கான்னு எனக்கு தெரியாது, நடுவில் இருக்கிற புரோக்கருங்களுக்கு இருக்கும். ஏன்னா விவசாயத்தினுடைய வீழ்ச்சி ரொம்ப இருக்கும். அதனால் அதை அதை வந்து மீடியேட் பண்ணி புரோக்கரேஜ் பண்ணி மிடில் மேனாக இருக்கக்கூடியவங்களுடைய வளர்ச்சி தான் பிரமிப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து நெருப்பால் பிரச்சனைகள் காணப்படுகிறது. வேலை வாய்ப்புகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு வருவதனால் மருத்துவத்துறையில் பெரிய அதிசயங்கள் ஏற்படும். பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அசுர வீட்டில் குரு வருவதனால் பகை வீட்டுக்கே வரார். அதனால் இப்போ நம்ம போகிறோம், ஒரு பத்திரிக்கை எடுத்துகிட்டு போனால் கூட நமக்கு வேண்டாதவங்க வீட்டில் ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு கூட அவங்க காஃபி குடிக்காமல் எப்படி கிளம்ப முடியும்னு தான் பார்ப்போம். ஸோ குரு வந்து ஒரு வருஷம் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரோதி வருடம் இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது வாக்கியத்தின்படி எந்த பயிற்சியும் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வந்து குரோதி வருடத்தில் நமக்கு என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா சனி சொந்த வீட்டில் இருக்கிறனால நியாயவான் நீதிவான் நீதியை நிலைநிறுத்த பார்ப்பான். தலைவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை காட்டுவான். பிரசித்தி பெற்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் கார்ப்பரேட் சாமியார்களெல்லாம் அதீத கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேக ஆரோக்கியமாக இருக்கட்டும், எதிரிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா மதத்திலும், ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் கிடையாது. அதே போல் வந்து பிரபலமான தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், எல்லா முதல்வர்கள், பெரிய லீடர்கள், பெரிய சினிமா ஸ்டார்கள், மியூசிக்கில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள், இளம் வயதாக இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். எதிரிகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உபத்திரம் பண்ணுமோ, ஊட்டியில் வந்து நீ பாட்டு கட்டிக்கினே இரு, ஒன்று ஒன்றா எல்லாமே பழுக்குன்னு பொழந்துச்சுன்னா எங்கே போய் கட்டுவ? எல்லாம் உள்ளே தான் போகணும். கொடைக்கானலாக இருக்கட்டும், ஏலகிரியாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஏற்காடாக இருக்கட்டும், எல்லா மலைகளிலும் வந்து இந்த வாட்டியெல்லாம் வந்து வரக்கூடிய சேதங்கள் வந்து நிரந்தரமான ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருப்போம். ஏன் குரோதி வருடத்தில் பஞ்சம் பஸ் பிரச்சனை இருக்கும், பட்னி இருக்கும், மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா, பொது பலனில் குரோதி வருடத்தில் ஆதாயம் விரயம்னு பிரிப்போம். அந்த ஆதாயத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு தான் ஆதாயமாக காட்டுது, விரயம் எழுபத்தொன்று இருக்குது. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. நாற்பத்தேழு எங்கே இருக்குது, எழுபத்தொன்று எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அதிகமாக இருக்குது விரயத்தில். இருபத்தி நாலு பாயிண்ட் அதிகமாக இருந்தால் அப்போது எல்லாமே விரயம்னா மக்கள்கிட்ட எங்கே பணம் இருக்கும்? அதுதான் அதனுடைய சூட்சமம். ஆதாயம் நாற்பத்தேழு தான், விரயமாக இருக்கிறது எழுபத்தி ஒன்று. ஸோ செலவுகள் மட்டும்தான் இருக்குது, வருமானமே இல்லை. மக்கள் என்ன பண்ணுவான்? குடும்பத்தை நடத்த வேணாவா? அதனால் இந்த குரோதி வருடத்தில் பெரிய பெரிய கடன்லாம் வந்து வீடு நிலம் அது இது எல்லாம் வாங்கிக்கிங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். இதுவரை குரோதி என்ற தமிழ் வருடத்தின் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளையும் பார்த்தோம். இந்த தெய்வ வழிபாடும் அந்த மந்திரத்தை உச்சாரணை செய்வதன் மூலியமாக, கேட்பதன் மூலியமாக Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.